தெறிக்கவிடும் காரம் நிறம் சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.
நாகையில் பூஜை செய்தால் பணம் குட்டி போடும் என நம்ப வைத்து தந்தை மகனிடம் பெண் ஒருவர் ரூபாய் 15 லட்சத்துக்கும் அதிகமான பணத்தை மோசடி செய்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்து ஏமாற்றிய பெண் சாமியாரான லட்சுமி என்பவர் மீது தேனி மாவட்ட காவல்துறையில் புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை என கூறப்படுகிறது. இதனால் பாதிக்கப்பட்ட தந்தை மகன் ஆகிய 2 பேரும் சென்னை டிஜிபி அலுவலகத்தில் தங்களது பணத்தை மீட்டுத்தரக் கோரி புகார் அளித்துள்ளனர்.
அவங்க துண்டை தலைச்சம்பள கழுவ வாயில் கடிச்சிக்கிட்டு சார் துண்டை கட்டிக்கிட்டாங்க. துண்டை கட்டிக்கிட்டு இது மாதிரி பூஜை பண்ணுறேன், நீங்கள் வெளில இருங்கன்ட்டு 5 நிமிஷம் கழித்து பணத்தை காமிக்கிறாங்க. முள்ள அழைச்சி போய். ஆனால் பணத்தை கொடுத்த பாடு கிடையாது. மீண்டும் மீண்டும் பணம் வந்து இவ்வளோ இருக்குது அவ்வளோ இருக்குது, உங்களுக்கு 1 கோடியே 1 லட்சம் ஏறி இருக்குது, 30 லட்சம் கொடுத்துட்டு பணத்தை வாங்கிட்டு போங்க பாக்கி அப்படின்னு சொல்கிறாப்புல.
வீட்டை காமிச்சாங்க சார். லட்சுமி வீட்டை காமிச்சோன்னா அங்கேருந்து அவங்க வந்து காணாங்குளம் ஆஸ்பத்திரியில் போய் தலைச்சம்புள்ள கருவை வாங்கிட்டு வந்து கைலாசப்பேட்டில் வச்சு அதை வாயில் கடிச்சிக்கிட்டு மந்திரம் மூலியமாக வந்து வாயில் கடிச்சிக்கிட்டு ஒரு ரூமுங்களுக்கு போனாங்க. அந்த ரூமில் வந்து எதுவுமே இல்லை. அந்த இடத்துல துண்ணூரை போட்டு விட்டு துண்ணூரை பூசி விட்டாங்க. பூசி விட்ட பிறகு வந்து மந்திரம் அந்த தலைச்சம்பள கருவை வாயை வச்சு கடிச்சிக்கிட்டு துணியை கட்டிக்கிட்டு மந்திரம் பண்ணாங்க சார். அந்த இடம் ஃபுல்லாக பணமாக குமிஞ்சிச்சு சார். பணம் குமிஞ்ச பிறகு வந்து இந்த பணத்தை எடுத்துகிட்டு போனால் நீங்கள் வந்து மொத்தமாக 30 லட்ச ரூபா பணம் கொடுக்கணும்னு சொன்னாங்க சார். நாங்கள் வந்து 15 லட்ச ரூபா கொடுத்துட்டோம் சார். அதுக்கப்புறம் வந்து என்னென்னா ஒரு பேக்கில் வந்து செண்டு காப்பு மாலையை வச்சுட்டு அதை கொடுத்து விட்டு அனுப்பிவிட்டாங்க சார். அனுப்பிவிட்ட பிறகு உங்களுக்கு வந்து இது மாதிரி அந்த பணம் வந்து பூட்டி கொடுத்தாங்க சார். அந்த பேக்கை அந்த எம்ச்ச பழம் வந்து உழுகணும், அது கூட தான் சாவி வந்து உழுகும், அந்த சாவியில் அதுக்கப்புறம் நீங்கள் திறந்து பணத்தை எடுத்துங்க அப்படின்னு சொன்னாங்க சார். சார் எம்ச்ச பழமும் உழுகலை, பேக்கில் ஒன்றும் உழுகலை, பேக்கில் ஒரே தனியாக தான் சார் வந்தது.
தெறிக்கவிடும் காரம் நிறம் சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.